எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் டூ படத்துடைய பப்ளிக் டாக் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர்கிட்ட, ஏன்னா ஆஃப்டர் லாங் டைம் இந்த படம் வந்து வர்றதுனால கருத்துகள் வந்து கேட்டாங்க, என்ன எதிர்பார்க்குறீங்க அப்படின்ற மாதிரி. நீங்கள் நம்ப மாட்டீங்க, எல்லாருமே ஸ்கை லெவல் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப க்ளீனாகவே நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு கருத்து கணிப்பாக அது வந்து இருந்தது அப்படிங்கிறது தான் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பாராட்டினாங்க. அந்த மாதிரி பயங்கரமாக பண்ணியிருக்காங்க, ஸோ எஃபர்ட் போட்டிருக்காங்க, ஸோ கண்டிப்பாக இந்த படம் வந்து ரீச் ஆகும் அப்படின்ற மாதிரி. ஸோ அதுவே வந்து குதூகலம் ஆயிடுச்சு காலைல அந்த நியூஸ் பார்க்கும் பொழுது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு பயங்கரமான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் என்ன அப்படின்னா, புக் my ஷோவில் இந்தியன் டூ உடைய இன்ட்ரெஸ்ட் வந்து பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதாவது படத்துக்கு எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக எதிர்பார்ப்பு, ஸ்கை லெவல் அதுவும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இந்த ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஒரு படத்துக்கு அது வந்து இருக்குது அப்படிங்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. அடுத்து இந்தியன் டூ படத்துடைய ஃபஸ்ட்டு காப்பி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து உறுதியாயிடுச்சு. ஸோ ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அதையும் சில படக்குழுவினர் வந்து பார்த்துருக்காங்க, சங்கர் சார் போட்டு காமிச்சிருக்காரு. ஸோ ரொம்ப மிரட்டலாக வந்திருக்கான். அதை அப்படியே கொஞ்சம் காதுபட கேட்டு நம்ம ரஜினி சார் அவர்கள் மிரண்டு போயிட்டாராம், ஆஹா என்னடா அது அப்படின்ற மாதிரி. ஆ ஸோ இனிமேல் நம்ம வேட்டையன்லேயும் லோகேஷ் கனகராஜோட அடுத்த படத்துலையும் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணி அதை முடிக்கணுமே அப்படியாச்சு அப்படின்ற மாதிரி ஒரு இதில் தான் அவரும் வந்து இருப்பார். ரஜினிக்கு அதுதானே வேலை, சின்ன வயசுலேருந்தே. ஆ சின்ன வயசுலேருந்து கமலஹாசன் அவர்கள் வந்து ஒரு சாதனை வைக்கிறார் அப்படின்னா அதை போய் எப்படியாச்சும் நம்மளும் வந்து உடைக்கணும் அப்படின்ற மாதிரி தான் வந்து வெறி வெறித்தனமாக வந்து இருப்பாப்புல. ஸோ அதனால ரெண்டு பேரும் ஒரு ஸ்டாராக இருக்காங்க அப்படிங்கிறது வேறு விஷயம். பட் இருந்தாலும் சொல்கிறேன், படம் நன்றாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் அப்டேட். அடுத்து தக் லைஃப் ராஜஸ்தானில் ஆரம்பிச்சிருச்சு ஷூட்டிங்கு. ஸோ ஷூட்டிங் ஸ்பாட் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குங்க. கேமராவுடைய ஷாட், ஒரே ஒரு கேமரா நிற்கிது, அந்த கேமரா எடுத்திருக்காங்க. ஒரு ட்ரீ அதை வந்து எடுத்திருக்காங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. சிம்புவோடைய கேட்டால் பேக் ஷாட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷாட் வந்து எடுத்திருக்காங்க, சிம்பு வந்து பின்னாடி திரும்பி நிற்கிற மாதிரி ரொம்ப அற்புதமாக இருந்தது. அப்புறம் தக் லைஃப் வந்து அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட், அதை பற்றின என்னென்ன நடந்திருக்கு இது வரைக்கும், சிம்பு வந்து உள்ளே ஜாயின் பண்ணியிருக்கா, அவருக்கான ஒரு கிளிம்ஸ் ரெடியாக இருக்கா அப்படிங்கிறதை பற்றி ஒரு டீட்டெயிலான ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக்கில் வரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து தக் லைஃப் வந்து சம்மர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரிலீஸ் பிளான் பண்ணுறாங்க அப்படிங்கிறதும் வந்து நமக்கு வந்து அப்டேட். சரியா? அடுத்து கமலஹாசன் மற்றும் த்ரிஷா இவங்க ரெண்டு பேர் சம்மந்தப்பட்ட காட்சிகள் மே மாதத்துலேருந்து ஆரம்பிக்கணும். ஸோ கமல் சார் வந்து மே மந்த்லேருந்து கால் ஷீட் கொடுத்து கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது தான். ஸோ தக் லைஃப் ஸ்மூத்தாக வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அதை பற்றி நம்ம கவலைப்படவும் தேவையில்லை, அருமையாக போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். அடுத்து கல்கி two eight nine eight A D அதை பொறுத்த வரைக்கும் ரிலீஸ் டேட்டா எப்பப்பா அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம கேட்டுட்டு இருந்தோம். ஸோ ஒரு பிக் அனௌன்ஸ்மெண்ட் நாளைக்கு இருக்குன்னு சொல்லிட்டு படக்குழுவினர் அறிவிச்சிட்டாங்க. என்னடா சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாங்க, நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மேபி ரிலீஸ் டேட் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ரிலீஸ் டேட்டாக இருக்காது, கண்டிப்பாக ஒரு Kamal Haasan அவர்களுடைய கெட்டப் வந்து இது வரைக்குமே வந்து கொஞ்சம் பயங்கரமாக வச்சுருக்காங்க, காமன் கம்போஸ்டாக, அதை ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எதுனாலும் சரி நாளைக்கு நியூஸு தெரிக்க விட போகுது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு இம்பேக்ட் வந்து கல்கி வந்து ஏற்படுத்தும் அப்படிங்கிறத. ஏன்னா சேட்டலைட்டில் நல்ல காசுக்கு அது வந்து விற்பனையாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நார்த் இந்தியன் ரைட்ஸ்லேயும் வந்து புஷ்பா, கல்கி, இந்தியன் டூ நல்ல ஒரு ப்ரைஸில் வந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து கேட்கும் பொழுது வேறு மாதிரியான ஒரு ரீச் வந்து இந்த படத்துக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து இன்னொன்று நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா ஓட்டு போட்ட எல்லாருமே வந்து முடிஞ்சு போச்சு, அதை பற்றி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ எல்லாரும் வந்து ஷேர் பண்ணி அனுப்பிட்டு இருந்தாங்க, நான் இவங்களுக்கு ஓட்டு போட்டேன் அவங்களுக்கு ஓட்டு போட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து ஒருத்தர் அமிச்சார், இந்த மாதிரி நான் நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டேன்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு அமிச்சார். ஸோ அதை அனுப்பும் பொழுது டக்குன்னு வந்து பார்த்தா டார்ச் லைட் சிம்பிள் இருந்துச்சு. அவரும் கவனிக்கலை. நான் அனுப்பினோடனே அதை பார்க்குறேன், பார்த்துட்டு என்னடா அதுன்னு பார்க்குறப்ப அடுத்து இன்னொருத்தன் அவனோ ஒருத்தன் போட்டிருக்கான் ஓட்டு, அதுலேயும் வந்து டார்ச் லைட் இருக்குது. ஆனால் கேண்டிடேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு வேறு கேண்டிடேட்டு, அதாவது சுயேட்சை வேட்பாளர்களுக்கு வந்து டார்ச் லைட் சின்னம் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. நான் யோசிச்சேன், என்னடா கமல் சார் தானே டார்ச் லைட், அது வந்து எங்கள் சின்னம் கிடச்சின்னு சொல்லிட்டு கை தூக்கிட்டு இருந்தார்ல கமல் சார் பொறுத்த வரைக்கும். அப்போ கமல் சாருடைய கட்சியிலேருந்து தான் ரெண்டு பேர் போட்டிடுறாங்களா அப்படின்ற மாதிரி நான் முதல் டவுட் பட்டேன். அதுக்கடுத்து இல்லையேப்பா, அவர் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் டிஎம்கேன்னு சொல்லியாச்சுல, அப்புறம் என்னடா இந்த குழப்பம் அப்படின்ற மாதிரி அடுத்து யோசிக்கும் பொழுது தான் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவிலேருந்து நமக்கு தெரிஞ்ச ஒரு ஆட்களை வச்சு விசாரிக்கும் பொழுது அவங்க சொன்ன பதில் ஷாக்கிங்காக இருந்தது. அதாவது ரெகனைஸ்டு பார்ட்டியாக ஆகிற வரைக்கும் அவங்களுக்கு அந்த சின்னம் கிடையாது. நீங்கள் போட்டி போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும், நீங்கள் அந்த சிம்பிள் உங்களுக்கு தான், டார்ச் லைட் உங்களுக்கு தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் நீங்கள் யாருமே அந்த கட்சியிலேருந்து போட்டியிடலை, டிஎம்கே ஆதரவாக தான் போகிறீங்க அப்படிங்கிறப்ப அந்த சிம்பிள் வந்து அனாமத்து சிம்பிள் தான். ஸோ அதை வந்து யாருனாலும் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இரண்டு சுயேட்சைகள் அந்த சின்னத்தை வைத்து டார்ச் லைட்டை வைத்து வந்து போட்டிகிட்டு இருக்காங்க. நீங்கள் தம்ப்நெயிலில் பாருங்கள், நான் போட்டிருப்பேன். நான் ரொம்ப ஷாக் ஆகிட்டேங்க, டே என்னடா இது அப்படின்ற மாதிரி. நிறைய பேர்கிட்ட கேட்டேன், நம்ம Kamal Haasan அவர்களின் நண்பர்கள்கிட்ட நிறைய பேர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் வந்து கேட்டோம். அவங்க யாருக்குமே இல்லை, ஒரே ஒருத்தர் மட்டும் தான் பதில் சொன்னார். நம்மளும் வந்து விசாரித்த வரைக்கும் இதுதான் வந்து தெரிஞ்சிச்சு. அடா பாவிகளா, என்னடா இது அப்படின்ற மாதிரி இன்னமும் எனக்கு ரொம்ப கவலையாயிடுச்சு. அது ஏன்னு தெரில, அந்த கவலை என்னால் வந்து எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணுறதும் புரியலை. ஸோ பார்த்துக்கோங்க அப்படிங்கிறது தான். எனக்கும் வந்து ரொம்ப ரொம்ப சிரமமாயிடுச்சு அப்படிங்கிறது தான்.
அடுத்து எல்லாம் நீங்கள் கவனிச்சிங்களா, ஓட்டு போடும் பொழுது எல்லாருமே ஒயிட் ஷர்ட்டில் வந்து போனாங்க. ஸோ ஒயிட் ஷர்ட்டில் யார் இருக்கா? ராகுல் காந்தி தான் அடிக்கடி சுற்றிட்டு இருக்காரு ஒரு வெள்ளை இதை போட்டு. ஸோ மேபி அவங்க வந்து சிம்பாலிக்காக இந்தியா அலையன்ஸுக்கு தான் வந்து ஓட்டு போட்டிருக்காங்களா அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, நாட்டுக்கு நல்ல விஷயம் நடந்தால் சரிதானே, பிஜேபி கம்பேர் பண்ணும்போது காங்கிரஸ் ஓகே தான் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதனால் மேபி வர்றதுக்கான வாய்ப்பும் வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். அடுத்து ஏஷியா நெட்லேருந்து ஒரு சர்வே வந்து வந்திருக்கு. Kamal Haasan அவர்களுக்கு எழுபது மில்லியன் டாலர்ஸ், அதாவது இந்த வருடத்தில் நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய் சம்பாதிச்சிருக்காரு. சவுத் இந்தியாவில் ரிச்சஸ்ட் ஆக்டர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வருடம் அவருக்கு வந்து ஏஷியா நெட் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்து இந்த லிங்குசாமி உத்தமிழன் இஷ்யூ வந்து கிளப்பிட்டு இருந்தார்ல, ஸோ இதாண்டா கரெக்டான டைம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் நடித்த பூஜா குமார் அவர்கள் அவங்க சம்மந்தப்பட்ட காட்சி, அந்த ரிஹர்சல் பார்க்குற காட்சிகள்லாம் வந்து எடுத்து போட்டு விட்டாங்க, எப்படி மேக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்கு ஒரு பக்கம், செமையாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கு. அப்புறம் வந்து விஜய் ஆண்டனி சும்மா இல்லாமல் ரோமியோன்னு ஒரு படத்தை எடுத்து வச்சுட்டு அது அன்பே சிவம் மாதிரி ப்ளூ சட்டை கேவலமாக ரிவ்யூ பண்ணிட்டார் போல். அன்பே சிவம் மாதிரி ஒரு படத்தை விட்டுட்டு அதுக்கடுத்து ஃபீல் பண்ண மாதிரி நீங்கள் ரோமியோ வந்து ஃபீல் பண்ணிடாதீங்க, அந்த மாதிரி படத்தை எடுத்து வச்சுருக்கோன்னு கமல் சார் ரசிகர்கள் டென்ஷன் ஆகிட்டாங்க. ஏய் ஏய் என்னடா ரோமியோங்கிற ஏதோ ஒரு இது போன படத்தை எடுத்து வச்சு அன்பே சிவத்தை கூட கம்பேர் பண்ணுற அப்படின்ற மாதிரி. ஆக மொத்தம் ரோமியோ நானும் வந்து கதெல்லாம் கேட்டேன், அது வந்து அந்தளவுக்கு இம்பாக்ட்ஃபுல் மூவி கிடையாது, விஜய் ஆண்டனி சும்மா தான் சொல்லியிருக்காப்புல அப்படிங்கிறது தான். ஸோ இதற்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை மக்களே, கமல் ரசிகர்களுக்கும் விஜய் ஆண்டனி சொன்னதுக்கும். ஏன்னா வச்சு கிழிக்கிறாங்க இப்போயே அப்படிங்கிறது தான். சும்மா வாயை மூடிட்டு இருந்திருக்கலாம் விஜய் ஆண்டனி அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அடுத்து நம்ம மேனேஜர்லேருந்து தயாரிப்பாளரான ஒரு கதை. நம்ம பிஎல் தேனப்பன் அவர்கள், Kamal Haasan அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காதலா காதலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சுல்ல, அதில் வந்து ஒரு மேனேஜராக தான் இருந்தார் போல். அடுத்து நீங்கள் தயாரிப்பாளராங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பணம் இவரும் வந்து இல்லை கொஞ்சம் தான் இருக்குன்னு இருக்காரு, இன்வெஸ்ட் பண்ணி நான் சம்பளமே வாங்கலப்பா நீ நடிங்கன்னு சொல்லி முடிச்சுட்டு அவர் லாபத்தை அடுத்து போய் வீட்டுக்கு கொடுக்கும்போதும் வேணான்ட்டாரான். நூறுரூவா கூட சம்பளம் வாங்கலாங்க அந்த படத்துக்கு. ஸோ அந்தளவுக்கு எனக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எடுத்து கொடுத்தாரு, ஸோ ஒரு இம்பாக்ட் வந்து கிரியேட் பண்ணார், எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி அப்படின்ற மாதிரி அவரும் சொல்லியிருந்தார். அப்புறம் மாலன் அவர்கள் Kamal Haasan என்ற ஒரு நடிகன் அப்படிங்கிறவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடாப்டேஷன்ஸ் இருக்கும் அவர்கிட்ட. இப்போ சும்மாலாம் வந்து அவர் வந்து அவருடைய உடல் நீ வருத்தணும் அப்போ தான் நடிகன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தான் நிறையா வெரைட்டி ஆஃப் கேரக்டர்ஸ் பண்ணார். தசாவதாரத்தை அந்த பாட்டியாக இருக்கட்டும், குள்ள கமலாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஏகப்பட்ட ஒரு தனித்தனி ஒரு ஷேட்ஸில் வந்து பண்ணுறாரு அப்படிங்கிறதுக்கு அது காரணம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேடல் தான் அப்படிங்கிறத ரொம்ப க்ளீனாக வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருந்தார். ரொம்ப அற்புதமாக இருந்தது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நான் என்னுடைய சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.